ஒன்னே ஒன்னு சொல்றேன், நீ எதிர்பார்த்திருக்கிற சமாதானத்தை இயேசுவால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஒன்னே ஒன்னு சொல்றேன், நீ எதிர்பார்த்திருக்கிற சமாதானத்தை இயேசுவால மட்டும்தான் கொடுக்க முடியும்.
இயேசுவே, உங்களை எப்படி கூப்பிடணும்னு கூட எனக்கு தெரியல. ஆனா என் இதயத்தை திறந்து வைக்கிறேன். வாங்க, நீங்க சமாதானத்தை தாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. நீங்க அன்னைக்கு சரியான நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க.
ஆமா தம்பி, நான் கூட என்ன சொல்லணும்னு ஒரு நிமிஷம் கலங்கிட்டேன்.
நான் தள்ளி நின்னு நீங்க பேசினத கேட்டேன்க்கா. ஏதோ பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சு, அதான் வந்து நான் மாத்தி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
இதுக்கு எதுக்குக்கா நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு? ஏதோ நல்லது செய்றீங்கன்னு தெரியுது. இதுக்கு என்னால முடிஞ்ச சின்ன உதவியா இருக்கட்டுமே. சரி வரேன்க்கா.
ம், சரி தம்பி.
ம். அக்கா, கயல் என்ன சொன்னாங்க? அவங்க ஒன்னும் சொல்லலையே.
இல்லம்மா, நீ கொடுத்த ட்ராக்ஸ் அவகிட்ட பேசியிருக்கு. அந்த வார்த்தைகள் கிரியை செஞ்சிருக்கு.
ம்.
நானும் அவகிட்ட இயேசுவ குறிச்சு பேசியிருக்கேம்மா.
ம்.
கட்டாயம் மாற்றம் வரும் நம்புறேன்.
கண்டிப்பாக்கா.
ம்.
மனசுக்குள்ள சமாதானம் வந்துருச்சு. ஆனா வீட்டுக்குள்ள ஆசீர்வாதம் வரலையே. நானும் கணவரும் சேரணுமே. எப்போதான் இதெல்லாம் மாறப்போதோ தெரியல. மறுபடியும் அந்த ஜோதி அக்காவை பார்க்க போலாமா? போனா என்ன நினைப்பாங்க? அன்னைக்கு அவங்க என்கிட்ட பேசினது எனக்கு ஆறுதலா இருந்துச்சு. மறுபடியும் பேசினா நல்லா இருக்குமே. என்ன பண்ண? சரி, மறுபடியும் அந்த பேப்பரை எடுத்து வாசிப்போம்.
என்னம்மா, அந்த கயல் அக்கா கிட்ட எப்படி பேசலாம்னு யோசிக்கிறீங்களா?
ம். ஆமாம்மா.
இதுக்கு எதுக்குமா யோசிக்கணும்? நேரா போய் பேசிட வேண்டியதானே?
அப்படி இல்லம்மா, நானா போய் அவகிட்ட பேச முடியாதுல்ல. ஆண்டவர் என்ன பேசணும்னு சொல்லணும்ல.
அதுவும் சரிதான். அம்மா, அவங்க ஆண்டவருக்கு இதயத்துல இடம் கொடுத்திருப்பாங்களா?
ம். கண்டிப்பாம்மா, அம்மா அதை விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் கையில தொற்றுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அப்படின்னா அவங்க எப்பவும் உங்களை பார்க்க வந்திருக்கணும்ல, இன்னும் வரலையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க இன்னும் மாறலையேன்னு தானே அர்த்தம். என்னம்மா யோசிக்கிறீங்க?
எனக்கு அப்படி தோணலம்மா. ஆண்டவர் அவளை தொற்றுப்பாரு, அது உண்மை.
ம்
ஒருவேளை தயக்கத்தினால கூட என்னை பார்க்காம இருக்கலாம்ல.
ம்.
பாப்போம் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு.
அண்ணே, சாரிண்ணே, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரிம்மா, ஒன்றும் பரவாயில்லம்மா. ம்.
அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிமா இருக்க?
பரவாயில்ல அக்கா. நானே உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்ன நினைப்பீங்கன்னு தெரியலையா, அதான் வரல.
நான் என்னம்மா நினைக்க போறேன், நீ எப்பவும் வந்து என்ன பார்க்கலாம், பேசலாம்.
அக்கா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இங்க வேண்டாமா, நாம கொஞ்சம் தள்ளி போய் பேசுவோமா?
ம்.
வா. சொல்லுமா.
அக்கா, நீங்க என்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் நானும் அந்த ட்ராக்ஸ வாசிச்சேன். என்னன்னு தெரியல, ஏதோ ஒண்ணு என் இதயத்துல இருந்து வெளியே போனதை உணர்ந்தேன். அதே நேரம் ஏதோ ஒண்ணு என் இருதயத்துக்குள்ள வந்த மாதிரி இருந்துச்சு.
<laughs>
என்னக்கா சிரிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, அது என்னன்னு எனக்கு தெரியும்.
அது என்னதுக்கா?
இப்போ உனக்கு புரியாதுமா, அப்புறமா சொல்றேன்.
சரிக்கா, அதை விடுங்க. நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு சமாதானம் வந்துருச்சு. ஆனா ஆசிர்வாதம், என் குடும்பம் எப்பக்கா மாறும்?
கயல், உனக்கு புரியாதுன்னு சொன்னேன். ஆனாலும் இப்ப நீ கேக்குறதுனால நான் உனக்கு சொல்றேன். உன் இதயத்துக்குள்ள ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னல்லம்மா, அது வேற ஒண்ணும் இல்ல, நான் சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான்.
இயேசுவா?
ஆமாம்மா, இயேசுதான். அவர் வந்தா மட்டும்தான் சமாதானம் கிடைக்கும். அவர் இல்லைன்னா சமாதானம் கிடைக்காது. இப்போ உன்னோட வாழ்க்கையில உன் இதயத்துக்குள்ள சமாதானம் வந்துருச்சுன்னு நீ சொல்றல்ல, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? உன் இதயத்துக்குள்ள இயேசு வந்துட்டாருன்னு இல்ல அர்த்தம். நீ ஆசிர்வாதம் வரலன்னு சொல்ற, இதுதாம்மா பெரிய ஆசிர்வாதம். வீட்டுக்குள்ள ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்துட்டாருல்ல, இதுவே எவ்வளவு பெரிய ஆசிர்வாதம். ஆனா அதோட ஆண்டவர் நிறுத்த போறதில்ல. நான் உனக்கு ஒரு வார்த்தைய வேதத்திலிருந்து சொல்றேன். ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. வானத்தையும் பூமியும் படைத்த அந்த கடவுள் சொல்றாரு, நான் உன்கிட்ட வருவேன்னு. எதுக்கு உன்கிட்ட வருவேன்னு சொல்றாரு தெரியுமா? உன்கிட்ட வந்து உன்னை ஆசீர்வதிக்கத்தாமா.
என்கிட்ட வந்தா? என்னக்கா சொல்றீங்க?
உண்மைதானம்மா. உன்னை தேடி இயேசு உன் வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. இப்ப அவர் என்ன செய்ய போறார் தெரியுமா? உன்னை ஆசீர்வதிக்க போறாரு. உனக்கு சமாதானம்ன்ற ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. இனிமே செழிப்புன்ற ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. நீயும் உன் கணவரும் சேர்ந்து வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. உன் வீட்டை மாத்துவாரு, உன் வறுமையை மாத்துவாரு.
உண்மையாவாக்கா?
ஆமாம்மா, உண்மையாதான் சொல்றேன். இயேசு ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டாரு. அவர் உன்கிட்ட வந்துட்டாருன்னா கட்டாயம் உன்னை ஆசீர்வதிப்பாரு. உன் சூழ்நிலைமையே தலைகீழா மாறப்போகுது கயல்.
அக்கா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
<laughs> நான் சொன்ன இந்த வார்த்தைய நீ நம்புமா, உன் வாழ்க்கையே மாறும்.
இயேசுவே, இதுக்கு முன்னாடி நீங்க எங்க இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இப்போ என் கூட இருக்கீங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. அக்கா சொன்னாங்க, நீங்க என் கூட இருந்தா என்ன ஆசிர்வதிப்பீங்கன்னு. இப்ப நான் உங்ககிட்ட கேக்குறேன், என்ன ஆசிர்வதிங்கப்பா. நானும் என் கணவரும் சேர்ந்து வாழணும். வீட்டுக்குள்ள இருக்கிற வறுமை மாறணும். இனி நாங்க சண்டை போடவே கூடாது. எங்களை ஆசிர்வதிங்கப்பா. நான் உங்க வார்த்தைய நம்புறேன். நான் உங்களை நம்புறேன். என்ன ஆசிர்வதிங்க ஆண்டவரே.